Jai Sri Krishna, Jai Gurudev. Arjuna விஷாத யோகத்தில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஸ்லோகம் நம்பர் 3 நாம் பார்ப்போம். அதற்கு முன் 3 முறை ஓம்காரம், ஒரு சாதாரண சுவாசம் எடுத்து மிக நிதானமாக வெளியில் விடலாம். இப்போ ஓம்காரம் சொல்வதற்காக மூச்சை உள்ளிழுக்கலாம். ஸ்லோகம் 3, முதல் அத்தியாயம். பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமும் வியூடாம் த்ருபதபுத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமும் வியூடாம் த்ருபதபுத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. ஆச்சாரியரே, துருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டுவின் புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். இன்னும் என்னென்னலாம் இந்த பகவத்கீதையில் இருக்குங்க, போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன பஜன்ஸ். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா.
மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானன் காத்தவனே துவாரகை வாழும் ஸ்ரீகிருஷ்ணா. திரௌபதி மானம் காத்தவனே துவாரகையில் வாழும் ஸ்ரீகிருஷ்ணா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணா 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 கண்ணா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மணிவண்ணா நீ வா வா வா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நன்றி.